நல்ல கருத்தான பாடல், கேட்டு மகிழுங்க நண்பர்களே. கோயிலுக்கு ஒரு நிறம் இருக்கு, அது குரலுக்கு ஒரு நிறம் இருக்கா? கோயிலுக்கு ஒரு நிறம் இருக்கு, கூ கூ கூ, கருப்பு பூ பூ, அது குரலுக்கு ஒரு நிறம் இருக்கா? கூ கூ கூ, ஏன் கூ கூ கூ. கொண்டாடும் இந்த பொன்னான மண்ணில் வந்தாடும் நிறம் எத்தனையோ, ஒன்னான இந்த மனித இனத்தில் உண்டான குணம் எத்தனை எத்தனை. கோயிலுக்கு ஒரு நிறம் இருக்கு கூ. அறியாத பருவத்துல விளையாடும் நேரத்துல உன் குரலை கேட்டேன் நான் என்னென்னவோ நினைச்சேன். அறியாத பருவத்துல விளையாடும் நேரத்துல உன் குரலை கேட்டேன் நான் என்னென்னவோ நினைச்சேன். புரியாத வயதினிலே வளர்ந்தாடும் இளமையில் ஒரு மானிடத்தில் என் மனச கொடுத்த பின்னே தவிச்சேன். வயசோடு வந்ததெல்லாம் விளங்கலையே அப்போது, விளங்காத கேள்விக்கெல்லாம் விட வருதே இப்போது. கருப்பு இல்ல வெளுப்பு இல்ல கண்ணுல தானே பேதம் இருக்கு. குயிலுக்கு ஒரு நிறம் இருக்கு, கூ கூ கூ, கருப்பு பூ பூ, அது குரலுக்கு ஒரு நிறம் இருக்கா? கூ கூ கூ, ஏ கூ கூ கூ. நதி போல அலை போல அது போகும் நிலம் போல சுதந்திரமா திரிவோம், அதை நிரந்தரமா அடைவோம். நதி போல அலை போல அது போகும் நில போல சுதந்திரமா திரிவோம், அதை நிரந்தரமா அடைவோம். மலை போல மண் போல அதில் பாடும் குயில் போல பாட்டுகளை படிப்போம், நாரக்க கட்டி பறப்போம். தடையேது இங்கே இங்கே விளையாட மண் மேலே, விதி என்ன செய்யும் செய்யும் விதி வழியே போனாலே. கருப்பும் இல்ல வெளுப்பும் இல்ல கண்ணுல தானே பேதம் இருக்கு. குயிலுக்கு ஒரு நிறம் இருக்கு, கூ கூ கூ, கருப்பு பூ பூ, அது குரலுக்கு ஒரு நிறம் இருக்கா? கூ கூ கூ, ஏன் கூ கூ கூ. கொண்டாடும் இந்த பொன்னான மண்ணில் வந்தாடும் நிறம் எத்தனையோ, ஒன்னான இந்த மனித இனத்தில் உண்டான குணம் எத்தனை எத்தனை. குயிலுக்கு ஒரு நிறம் இருக்கு கூ.